ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு சம்சாவுக்கு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி தாளிக்கிறேன் தான் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலையும் மறக்காமல் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பார்த்திங்கன்னா வானலில் எண்ணெய் விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலை தலை நல்லா பச்சை கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருப்போம். அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நாங்கள் வந்து கடைக்கு தேவையான அளவு ஆட் பண்ணுறோம். நீங்கள் வந்து வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா வேக வச்ச பட்டாணி அதையும் கொட்டி நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா மிக்சிங் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முட்டைகோஸ் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருப்போம். அதையும் எல்லாத்தையும் கொட்டி நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லாத்தையும் கலரி விட்டுக்கணும். இதுக்கப்புறம் தான் நம்ம தேவையான உப்பு, மசாலா இதுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே ஆட் பண்ண போகிறோம். உப்பு பார்த்திங்கன்னா நான் கடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டு இன்றைக்கி மேலே தான் நம்ம பார்த்திங்கன்னா கரம் மசாலா, வரமிளகாத்தூள், கொத்தமல்லி தூள். இதில் பார்த்திங்கன்னா கரம் மசாலா 2 ஸ்பூன், வரமிளகா 2 ஸ்பூன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி மட்டும்தான் அதிகமாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இங்கே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு 4 ஸ்பூன், கொத்தமல்லி பொடி ஒரு 4 ஸ்பூன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் கடைக்காக வீட்டிலேயே அரைச்சது மட்டும்தான். இங்கேயே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள்லேருந்து எல்லாமே வீட்டிலேயே அரைச்சி ஆட் பண்ணுறது தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா உளிச்சு வச்சிரும். வேக வச்சது எல்லாத்தையும் உளிச்சு அதுக்கப்புறம் நல்லா மசிச்சு அதோட போட்டு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி எல்லாத்தையும் ஆற வைக்கணும்.
நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.